அனைவருக்கும் வணக்கம். முற்றிலும் சுத்தப்படுத்தாத கெட்டியான கருநிற வெல்லத்தை கருப்பட்டி என்பார்கள். இதை சுத்தப்படுத்தப்பட்ட படிகங்களாக உருவாகும் சர்க்கரை panankarkandu எனப்படும். இதற்கு பல மருத்துவ குணங்கள் உள்ளன. panankarkandu வாத பித்தம் நீக்கும், பசியை தூண்டும் சக்தி இதற்கு உண்டு. இது உடலுக்கு புஷ்டியை தரும். நுரையீரல் மற்றும் தொண்டை பாதிப்புகளுக்கு கொடுக்கப்படும் ஆயுர்வேத மருந்துகளில் பனை வெல்லம் சேர்க்கப்படுகிறது. பாலில் பனங்கற்கண்டை சேர்த்து காய்ச்சி குடித்தால் மார்பு சளி இளகும். முக்கியமாக தொண்டைப்புண், தொண்டையில் ஏற்படும் வலி இவைகள் முற்றிலுமாக அகலும். panankarkandu உடல் உஷ்ணத்தை போக்கி ஜுரத்தினால் ஏற்படும் வெப்பங்களை குறைக்கும். நன்கு காய்ச்சிய பாலுடன் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து சிறிது panankarkandu சேர்த்து மூன்று நாள் அருந்த வேண்டும். இப்படி செய்தால் வறட்டு இருமல் மட்டுமின்றி எப்பேற்பட்ட இருமலும் காணாமல் போகும். மேலும் பத்து கிராம் ஜீரகத்தை எடுத்துக்கொண்டு அதனை பொடி செய்து கொண்டு அதனுடன் சம அளவில் பனங்கற்கண்டை பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை காலை மாலை அரை ஸ்பூன் சாப்பிட்டு இளஞ்சூடான நீரை அருந்தினால் வறட்டு இருமல் குணமாகும். வறட்டு இருமலை குணமாக்க இது மிகவும் எளிமையான முறை ஆகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.